Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு நாளைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. இந்த நாளில் முருகப்பெருமானை நாம் இது மாதிரி நாம் வணங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு மலை போல் குவிஞ்சு இருக்கக்கூடிய கடன் அத்தனையுமே வந்து சீக்கிரம் வந்து அது பனி போல் கரைய ஆரம்பிக்கும். நம்மளுடைய வேண்டுதல் கடன் மட்டும்தானா அப்படிங்கிறது இல்லை. நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டணும், நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு அமையணும், நம்மளுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும், இப்படி நாம் எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் அதை நாளைக்கு இது மாதிரி உங்களுடைய வீட்டில் இந்த பூஜைகள் கண்டிப்பாக நாளைக்கு செய்யுங்க. நாளைக்கு தேய்பிறை சஷ்டி, முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள், செவ்வாய்க்கிழமையும் கூட. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த பூஜையை செய்யுங்க. இப்போ காலையில் நம்ம எந்திரிச்சு நல்லா குளித்து முடிச்சுட்டு, அதாவது வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிட்டு அவருக்கு அரளிப்பூ மாலை கிடச்சிது அப்படின்னா அரளிப்பூ வாங்கி வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை வச்சு சாமி கும்பிட்டுருங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா வேல், அந்த வேலில் வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி தானே அந்த வேல் வச்சுருப்போம். அந்த வேலில் அந்த பேப்பரை வந்து ஒரு நூல் போட்டு கட்டி விட்டுருங்க. இல்லை கட்ட முடியல அப்படின்னா அந்த பேப்பரை கீழே வச்சு அது மேலே வேலை எடுத்து வைங்க. வச்சுட்டு காலையில் சாமி கும்பிட்டு முடிச்சிருங்க. ஈவினிங் 6 மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சஷ்டிக்கு வந்து சஷ்டிக்கும் சரி, இல்லை எல்லா தெய்வங்களுக்குமே சரி, மாலையில் 6 மணிக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வது சிறந்த ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம காலையிலே சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் சாயந்தரம் அந்த வேலை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் அந்த மஞ்சளில் கொஞ்சம் தண்ணீர் கலந்துக்கோங்க. அது கூட பன்னீர் கொஞ்சம் கலந்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஜவ்வாது கலந்துக்கோங்க. கலந்துட்டு இந்த தண்ணீரை அப்படியே வந்து வேலுக்கு அபிஷேகம் நாம் செய்யணும். ஒவ்வொரு வீட்லேயும் வேல் வாங்கி வச்சிருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வேல் இருந்தது அப்படின்னா இந்த பூஜை செய்யுங்க. வேல் இல்லை அப்படின்னா முருகருடைய படம் அதாவது உருவ சிலை வச்சுருப்போம் இல்லையா, அந்த சிலைக்கும் நம்ம இந்த மாதிரி அபிஷேகம் செய்யலாம். இருந்தாலும் வேலுக்கு செய்கிறது இன்னுமே சிறப்பு. வேலுண்டு வினை இல்லை அப்படிம்பாங்க. வேல் இருக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு வினையுமே இருக்காது. ஒரு கண் திருஷ்டியாக இருக்கட்டும், நம்ம மேலே பொறாமப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் இருக்கட்டும், பில்லி சூனியம் எது இருந்தாலும் இந்த வேல் இருக்கிற இடத்துல அந்த வினைகள் எதுவுமே நம்மளை தாக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வேல் வாங்கி வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ அந்த வேலுக்கு வந்து இந்த மஞ்சள், பன்னீர், ஜவ்வாது இது கலந்து அபிஷேகம் செய்ய சொன்னேன் இல்லையா. இப்போ காலையில் கட்டியிருக்க பேப்பரை எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. இல்லை முருகப்பெருமானுடைய பாதத்துக்கிட்ட வச்சுட்டு வேலுக்கு அபிஷேகம் செஞ்சுருங்க. செஞ்சுட்டு நல்லா அரளிப்பூ மாலை இல்லை மல்லிகைப்பூ கிடச்சிதுன்னா நல்லா அலங்காரம் செஞ்சு உங்களுடைய வேண்டுதலை மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து அந்த பலன் வந்து நீங்கள் கண்கூட பார்க்க ஆரம்பிக்கணும், பார்க்க ஆரம்பிப்பீங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, எவ்வளவோ நம்ம கடன் வாங்கிட்டே இருப்போம். கடன் வாங்க வாங்க அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவோம், அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவோம். இப்படி கடன் வாங்கி வாங்கி மலை போல குவிஞ்சு இருக்கும் இல்லையா? இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே நம்ம வீட்டில் இருந்து நம்ம வருவாயின்னு சொல்லுவோம் இல்லை, அந்த வருவாய் நம்ம வீட்டுக்கு அதிகமாக வரணும். அதே போல் அந்த வருவாய் அதிகமாக வர்றதுக்கு நம்ம செவ்வாயில் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய் வந்து வெறுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும், அது வெறுவாயாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக செவ்வாய் வெறுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அது வந்து சஷ்டி நாளில் முருகப்பெருமானை நாம் வணங்கணும் அப்படின்னா நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம். அதே போல் வீடு கட்டி பாதியிலே நிற்கிது, அதற்கப்புறம் தொடங்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, அந்த கர்ம வினை பயன் எல்லாமே தீர்ந்து கண்டிப்பாக எல்லாமே வெற்றிகரமாக வந்து முடியும். அதே போல் குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பூஜையை வந்து 6 மணிக்கு செய்யுங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூள் கொஞ்சம் ஜவ்வாது இதை வச்சு தான் நம்ம வேலுக்கு அபிஷேகம் செய்கிறோம். இப்போது அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அபிஷேகம் பண்ண தண்ணி, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே வீடு ஃபுல்லாக சுற்றி நம்ம வந்து தெளித்து விட்டுறலாம். நீங்கள் ஆபீஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆபீஸில் கொண்டே தெளிக்கலாம். எது கண் திருஷ்டி பில்லி சூனியம் எது இருந்தாலும் அந்த தண்ணி படுற இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அது வந்து வேலிலேருந்து அபிஷேகம் செஞ்சு வந்த தண்ணி, வேலுண்டு வினையில்லைன்னு சொல்கிற மாதிரி அந்த வேலிலேருந்து வந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு கெட்ட சக்திகளையுமே பக்கத்தில் அண்ட விடாது. நம்முடைய கர்ம வினை பயன் எல்லாமே தீர்ந்து போயிடும். நம்ம கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து போயிடும். கண்டிப்பாக நம்பிக்கையோட நாளைக்கு இந்த பூஜையை மறக்காமல் செய்யுங்க. இப்போ காலையில் வேலைக்கு போகிற பெண்கள் வந்து ஒன்றும் வந்து பிரச்சனையே கிடையாது. நம்ம ஒரு தீபம் ஏற்றி வச்சு தான் வழிபட்டுட்டு சாமியை கும்பிட்டு நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை ஒரு பேப்பரில் எழுதி வேலுக்கு கீழே வச்சுருங்க. இல்லை வேலில் ஒரு நூலை போட்டு கட்டி சாமியை கும்பிட்டு போயிடுங்க. 6 மணிக்கு மேலே வந்து நீங்கள் அதே வேலை எடுத்து வச்சு இந்த மாதிரி அபிஷேகம் செஞ்சு சாமி கும்பிடுங்க. எல்லாருனாலையும் இதை ரொம்ப எளிமையாக ஈஸியாக நம்ம வந்து செய்யலாம். கண்டிப்பாக செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்றதை நீங்கள் கண்கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமான் வந்து எப்போதுமே வந்து அவருடைய காலடியை நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் நம்ம நினைக்கிற அத்தனை காரியங்களையும் நம்மளுக்கு நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அது நடக்கும்.
இப்போது நான் வந்து அது நாளைக்கு நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி அதை வீடியோ எடுப்பேன், நாளைக்கு நான் வந்து சொல்கிறேன் என்ன நடந்தது அப்படின்னு. அது உங்களுக்கே ஒரு மிராக்கலாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்தது. அதை கண்டிப்பாக நான் அடுத்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை ஈவினிங் முடிஞ்சுது அப்படின்னா நான் பூஜை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நான் நாளைக்கு வந்து கண்டிப்பாக அந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுப்பேன். எவ்வளோ பெரிய மிராக்கள் நடந்தது தெரியுமா? அதெல்லாம் வார்த்தையில் சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு அற்புதத்தை இந்த முருகப்பெருமான் எனக்கு நடத்தி கொடுத்தார். அதை நான் அடுத்த விழாக்கில் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட நாளைக்கு இந்த பூஜைகள் நீங்கள் செய்யுங்க. எனக்கு இப்போ சொல்ல சொல்லவே வந்து குரலில் வந்து தடுக்கம் வருது. ஏன்னா முருகப்பெருமானை நான் இப்போ வீடியோவில் பார்த்துட்டே தான் நான் பேசுகிறேன். அவருடைய முகத்தை பார்த்தாவே எனக்கு அழுக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் வந்து எனக்கு வார்த்தைகள் வந்து தடுக்குது. கண்டிப்பாக செய்யுங்க, வெற்றி நிச்சயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். எல்லாருமே மனமுருகி தெய்வத்துக்கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாக இந்த தெய்வம், இந்த அழகான வடிவழகன் நம்மளுக்கு அனைத்தையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த பூஜையை நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சிட்டே வாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.